Praise the Lord. இது உங்க தினதிருச்சுடர். Meekness isn't powerless. பணிவு வல்லமை இல்லாம இல்ல. Matthew 5:5. பணிவுடையவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், தேவன் வாக்களித்த இடத்தை அவர்கள் பெறுவார்கள். இப்ப உலகம் என்ன சொல்றது தெரியுமா? டூ சாஃப்டா இருந்தா யூஸ் பண்ணப்படுவீங்க, நீங்க கொஞ்சம் அக்ரெசிவா இல்லைன்னா உன்னை ஏமாத்திடுவாங்க. So meekness is equal to weaknessனு நிறைய பேர் நம்பிட்டாங்க. ஆனா ஜீசஸ் கிரைஸ்ட் என்ன சொல்றாரு? பணிவுடையவர்கள் தான் ஆசீர்வதிக்கப்படுவாங்க, அவங்க தான் வாக்களிக்கப்பட்ட இடத்தை பெறுவாங்க. பணிவுங்கிறது பலனற்று இருப்பதில்ல, ஃபைட் பண்ண தெரியாமல் இருப்பது. Meekness means strength under surrender. Power இருக்குது, ஆனா அதுக்குள்ள பணிவு இருக்கும். அதான் Jesus Christ. He could have called angels. He could have crushed his accusers. ஆனா அவர் பணிவோட பிதாவின் சித்தத்துக்கு கீழ்ப்படிந்தாரு. பணிவு வல்லமை இல்லாம இல்ல, அது டிசிப்ளின், அது அடக்கம், அது அனுபவத்திலும் விசுவாசத்திலும் வந்த வலிமை. நீங்களும் பயப்படாம பணிவோடு நடந்தா உங்களுக்கும் வாக்களிக்கப்பட்ட கடவுளின் ராஜ்யம் காத்திருக்கு. Thank you. Have a good day ahead. நாளை மீட் பண்ணலாம், பணிவோடு இருக்கிற வல்லமையோட.